வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பௌர்ணா ஹட். இன்றைக்கி வந்து எக் ரைஸ் பார்க்கலாம். இது இன்க்ரீடியன்ட் சொல்லிடுறேன். இதில் ரைஸ் வந்து ஒரு முக்கால் அளவு போட்டு நல்லா வித விதையாக பருக்கையாக வடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் குக்கரில் வைக்கிறவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பருக்கையாக வடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றி இருக்குது. இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்து ஒரு சின்ன அளவு சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குடமிளகா வந்து ஒரு பாதி குடமிளகா, அதோ இந்த அளவு பார்த்துக்கோங்க. அப்புறம் முந்திரி ஒரு மூணு முந்திரி உடச்சி வச்சுருக்கிறேன். சோம்பு வந்து இந்த அளவு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சோம்பு. இப்போ கல்பாசி, இப்போ ரெண்டு கிராம்பு, பட்டை பார்த்துக்கோங்க, ஒரு ஒன்றரை இன்ச் அளவு பட்டை. இப்போ வந்து இது மிளகு வந்து லாஸ்ட்டில் போடுறதுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு மட்டும் இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஆயில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இது வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப பசங்க கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமும் சமைச்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆயில் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இது இப்போ போட்டுக்கலாம். இதில் சிம்மில் வச்சிடலாம். அது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இதில் கிராம்பு தான் கொஞ்சம் இந்த எண்ணெயில் பட்டால் தெறிக்கும். இது ரொம்ப ப்ரௌனிஷாகவும் ஆகக்கூடாது, லைட் ப்ரௌனிஷ் ஆனோன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். ஏதோ ஜாபுக்கு போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இது சமையல் பண்ணிடலாம். நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் குக் பண்ணிடலாம். இது இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும். இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்தளவு வதங்கினா போதும். இது வந்து இந்த பாஸ்மதி ரைஸில் செஞ்சாலும் நல்லா இருக்கும். எந்த ரைஸு நீங்கள் நார்மலாக சாப்பாட்டு அரிசி போட்டு அது வடிச்சிங்கனாலும் கொஞ்சம் நல்லா வித விதையாக வடிச்சிருங்க. முந்திரி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் இந்த குடமிளகாய் போட்டுடலாம். ஒவ்வொருத்தவங்க சாதத்திலேயே உப்பு போட்டு அப்படி வேக வைப்பாங்க. அப்படி ப பண்ணுறப்ப வந்து சாதத்தில் பாதி போட்டுக்கோங்க, அப்புறம் இதில் கொஞ்சம் மீதி போட்டுருங்க. இது கொஞ்சம் இப்போ லைட்டாக வதங்கட்டும். இது பவுட்ரு சால்ட்டு தான் போடணும். இந்த முக்கால் கிளாஸ் இதுக்கு இதில் பாதி போடுறேன். இதில் கொஞ்சம் இந்த முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
உப்பு நீங்கள் பத்தலைன்னா லாஸ்ட்டில் கூட கொஞ்சம் நம்ம இது கொஞ்சம் கிரேவியாட்ட பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாதம் போட்டு கிளறுவோம், அப்போ கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டை வந்து பீட் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்க நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. கேப்சிகம்லாம் ஆட் ஆகிறங்காட்டி நல்லா இருக்கும். இது அந்த அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கேப்சிகமோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பசங்களுக்கு கோல்டு இருக்கிறப்ப இது கொடுத்தீங்கன்னா பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுங்க. லாஸ்ட்டில் பெப்பர் போடுவேன், அது வந்து அதிகமாக போட்டு கொடுங்க. இது இப்போ வதங்கினது சொன்னேன் இல்லையா, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சு, போதும் இந்த அளவு. ஈஸியாக குக் பண்ணிடலாம். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதில் நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு கலப்பீங்க அப்படின்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக கலந்துக்கலாம், அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு இருந்துச்சுன்னா இந்த வெங்காயம் போடுறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு போட்டுட்டு அப்புறம் கூட வந்து இந்த குடமிளகாய், இது அப்புறம் முட்டை இப்படி போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பேச்சுலர்ஸ் சமைக்கிறதுக்கும் இது ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொஞ்சம் இதானோன்னு சாப்பாடு போட்டுடலாம். இப்போ எடுத்து வச்ச ரைஸை போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த ரைஸை போட்டுடலாம். சாதம் வந்து எனக்கு ரொம்ப வித விதையாக இருந்தாலும் பிடிக்காது, அது முழுங்குறப்போ ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். அதனால் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட சாதம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு கொஞ்சம் இப்படி அகண்ட பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிட்டிங்கன்னா இப்படி கிளறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ ஸ்டவ் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக பெப்பரு பெப்பர் வந்து உங்கள் ப குழந்தை எப்படி சாப்பிடுவாங்க, இல்லை உங்களுக்கு எந்த அளவு பிடிக்குமோ அப்படி ஆட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது இப்போ கிளறிடலாம். எவ்வளோ ஈஸியாக ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் குக் பண்ணிடலாம். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு டயர்டாக இருக்குது, கடையில் வாங்கி சாப்பிட்லாம் இப்படி எல்லாம் திங்க் பண்ணுறப்ப இந்த ரைஸ் பண்ணிங்கன்னா செய்யறக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும்.
இதில் வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் காரமாக நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் குடமிளகா அவ்வளோ காரம் வராது. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு இந்த பட்டை கிராம்போட காரம் ஒன்று இருக்குது இந்த எண்ணெயில் நம்ம தாளிக்கிறப்ப. அப்புறம் இந்த மிளகோட காரம். கொஞ்சம் உப்பு பார்த்துக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குதானே? இப்போ கிளறப்பயே உப்பு பார்த்தா நல்லாயிருக்கும். கரெக்டாக கொஞ்சம் உப்பு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் ஏறக்குறைய இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே தான். இதில் வந்து நீங்கள் வெங்காயத்தாள் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் வதங்குற வெங்காயம் வதக்குவோம்ல, அதோடைய வெங்காயத்தாளையும் போட்டு வதக்கிக்கலாம். இனி கொஞ்சம் கூட பெப்பர் போட்டுக்கலாம். அந்த முக்கால் வதக்குக்கு ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா அது பாதி ஸ்பூன் போட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் நான் கொஞ்சம் ஸ்பூன் அளவெல்லாம் போட மாட்டேன், இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு போடுறேன். பாதி போட்டது கம்மியாக இருந்துச்சு, இன்னொரு பாதி போட்டேன். ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஏன்னா நம்ம வதக்கிறப்பயே பெப்பர் பவுட்ரு போடணுன்ட்டு இல்லை, லாஸ்ட்டாக தானே போடுறோம், அதனால் அப்பயே ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பௌர்ணா ஹட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.